லாஸ்ட் வீடியோவில் ரெண்டு குவிஸ் கொஷின் கேட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கான ஆன்சர் இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒனுக்கு you may meet him. Second one, they may enter the class room. எத்தனை பேர் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட் வீடியோவில் மே பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு மைட் பற்றி பார்க்கலாம். அண்ட் மைட் பற்றி போகிறதுக்கு முன்னாடி மேக்கும் மைட்க்கும் என்ன வித்தியாசன்றதை பார்க்கலாம். May is often used when the possibility seems a bit stronger or more likely. Might suggest a slightly lower possibility or more uncertainty. So may வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பாசிபிலிட்டி, இப்போ இந்த ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு ஒரு 90%, 80% சொல்கிறோம் இல்லையா, அந்த சான்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ அப்போ மே யூஸ் பண்ணலாம். மைட் வந்துட்டு அதை விட கம்மியாக ஒரு 50% அந்த மாதிரி சான்ஸ் இருக்குது இல்லையா, கம்மியான சான்சஸ். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம மைட் யூஸ் பண்ணலாம் சென்டென்ஸில். ஸோ மைட் வந்து எந்தெந்த மாதிரி சென்டென்ஸில் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாமா? ஸோ மைட் வந்துட்டு விஷஸ், இப்போ ஏதாச்சும் ஒரு சந்தேகம் நமக்கு வருது அப்படின்ற இடத்துல, அப்புறம் getting permission and giving permission and less probable. So இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வந்து மைட் யூஸ் பண்ணலாம். ஸோ மைட் யூஸ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷன் என்னென்னு பார்க்கலாமா? சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் மைட், அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் வேர்ப் அண்ட் அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட். ஸோ அதுக்கான example, you might win. Second one, they might have good health. நீ வெற்றி பெறலாம், அவர்கள் நல்ல உடல் நலம் கொண்டிருக்கட்டும். ஸோ மைட் வந்துட்டு மோஸ்ட்லி ஒரு 50%, 25% பாசிபிலிட்டிஸ் இருக்கிற இடத்துல தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ டவுட் அண்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்கிற இடத்துல எப்படி மைட் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் எக்ஸாம்பிள்ஸோட. First one, it might rain now. So மழை இப்பொழுது வரலாம். அது வந்து 25% தான் சான்ஸ் இருக்குது. இது வந்தாலே வரலாம், இல்லைனாலே இல்லை அப்படின்ற மாதிரி. Second one, she might pass in the exam. இதுவும் 25% சான்ஸ் தான். அவள் தேர்வில் வெற்றி பெறலாம் அப்படின்னா பாஸ் ஆகலாம், அப்படி இல்லைனாலே இல்லை. அது வந்து 25% தான் அந்த சான்ஸ் இருக்குது, கண்டிப்பானு சொல்லலை அவங்க. ஸோ அப்போ நம்ம மைட் யூஸ் பண்ணலாம். So third one, getting and giving permission இடத்துலலாம் எப்படி மைட் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். Example, they might go. So இங்கே வந்துட்டு கிவிங் பர்மிஷன், அவர்கள் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு இடத்துல பர்மிஷன் நம்ம கேட்கணும், அப்போ நம்ம எப்படி மைட் யூஸ் பண்ணலாம்னா, for example, might I take this book, நான் இந்த புத்தகத்தை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மைட்டை வந்து ஃப்ரண்ட்டில் யூஸ் பண்ணுவோம். எப்போ நம்ம பர்மிஷனுக்கு கேட்குறோம் இல்லையா, அப்போல்லாம் பர்மிஷன் கொடுக்குறப்போ வந்துட்டு They might go அப்படின்னு வரும். இதுவே வந்து மைட் வந்து இப்போ கொஷின் சென்டென்ஸாக யூஸ் பண்ணால் எப்படி வரும்னு பார்க்கலாம். ஸோ மே ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், அதே மாதிரி இங்கே பார்க்கலாம். ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் சென்டென்ஸ் என்னென்னா மைட், சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் வேர்ப் அண்ட் அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட். ஸோ இந்த மாதிரி ஆர்டரில் தான் வந்து கொஷின் சென்டென்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணணும் மைட் யூஸ் பண்ணுறப்போ. For example, first one, might I go now? நான் இப்பொழுது போகலாமா? ஸோ மைட்டை ஃபஸ்ட் வேர்டு அண்ட் அப்புறம் சப்ஜெக்ட், அப்புறம் ப்ரெசன்ட் வேர்ப் அண்ட் ஆப்ஜெக்டில் யூஸ் பண்ணுறோம். Second one, might I come in the office? நான் அலுவலகத்திற்குள் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு நெகட்டிவ் சென்டென்ஸில் யூஸ் பண்ணுறப்போ எப்படி மைட் வந்துட்டு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ நெகட்டிவ் சென்டென்ஸ்னாலே அது வந்து மே, மைட், can, good எது வந்தாலுமே பக்கத்தில் நாட் அப்படின்ற அட்வர்பை நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு இப்போது அந்த சென்டென்ஸ் வந்து நெகட்டிவாக மாறும். ஸோ சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் மைட், அதுக்கப்புறம் நாட், அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் வேர்ப் அண்ட் அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட். இந்த ஃபார்மேஷனில் யூஸ் பண்ணுறது தான் கரெக்டான negative sentence. And for example, I might not go now. நான் இப்பொழுது போகவில்லை. Second one, I might not come in the office. நான் அலுவலகத்திற்கு வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். It might not rain now. மழை இப்பொழுது வராது. ஸோ இப்போ மைட் வந்துட்டு பேசிவ் வாய்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் என்னென்னு பார்க்கலாம். ஆப்ஜெக்ட், மைட், அதுக்கப்புறம் பி, அதுக்கப்புறம் past participle verb and subject. So negative சென்டென்ஸாக இருந்தால் நாட் அப்படின்ற வந்து அட்வர்ப் ஆட் பண்ணணும். அண்ட் பேசிவ் வாய்ஸில் என்னென்னா மைட் பக்கத்தில் பி அப்படின்ற வார்த்தையை நம்ம ஆட் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு அது கரெக்டாக ஃபார்ம் ஆகும். So for example, it might be completed by me. இது என்னால் முடிக்கப்படலாம். And second one, the letter might be written by Priya. கடிதம் பிரியாவால் எழுதப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் இது வந்து quiz time. So first question என்னென்னு பார்க்கலாம். நான் அவனை சந்திக்கலாம். ஸோ இது ஒரு சென்டென்ஸ், 25% சான்ஸ் இருக்கிற சென்டென்ஸ். ஸோ இது எப்படி வந்து மைட் யூஸ் பண்ணி மாற்றுவீங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் செகண்ட் ஒன் வந்துட்டு முடிவு நாளை எதிர்பார்க்கப்படலாம். இதுவும் வந்து 25% சான்ஸ் இருக்கிற சென்டென்ஸ். இதில் எப்படி மைட் யூஸ் பண்ணி நீங்கள் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். Thank you. Next வீடியோவில் மஸ்ட்டை பற்றி பார்ப்போம் அண்ட் should பற்றி பார்ப்போம். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.